வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு திருமணிக்கூடம் பெருமாள் கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பகவான் பக்தர்களுக்காகவே இருப்பவர். பிரார்த்தனை செய்தால்தான் தரிசனம் குடிப்பேன் என்று பிடிவாதம் பிடிக்க மாட்டார். திருமாலின் தொழிலே பக்தர்களை காப்பது என்பதால் இந்த மண்ணுலகில் பிறந்த அனைவருடைய கஷ்ட நஷ்டங்களையும் மிக நன்றாக அறிவார். திருநாங்கூர் பகவானுக்கு பிடித்த ஸ்தலம் என்பதால் இந்த மண்ணுலகில் பிறந்த அனைவருடைய கஷ்ட நஷ்டங்களையும் மிக நன்றாக அறிவார். திருநாங்கூர் பகவானுக்கு பிடித்த ஸ்தலம் என்பதால் அவருடைய கருணை இந்த ஊருக்கு மிக நன்றாகவே கிடைத்திருக்கிறது. திருமணிக்கூடம் என்னும் சிற்றூரில் கோயில் கொண்டு தனது தாமரை கண்களால் பக்தர்களுக்கு கருணை மழை பொழியும் காட்சி மிக அதிசயமானது. எல்லோரையும் ஆனந்தப்பட வைக்கவும் செய்கிறது. திருநாங்கூருக்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் திருமணிக்கூடம் கோயில் அமைந்திருக்கிறது. மூலவர் வரதராஜ பெருமாள் நின்ற திருக்கோலம், தாயார் திருமாமகள் நாச்சியார். இங்கு பூமாதேவிக்கு தனி கோயில் உண்டு. தீர்த்தம் சந்திர புஷ்கரணி, விமானம் கனக விமானம். பிரம்ம தீர்த்தம் என்று தீர்த்தத்திற்கு வேறொரு பெயர் உண்டு. திருமங்கையாழ்வாரின் மங்களாசாசனம் பெற்ற அருமையான ஸ்தலம். திருநாங்கூரில் நடக்கும் பதினோரு கருட உற்சவத்தில் இந்த கோயில் பெருமாளும் பங்கேற்பது உண்டு. சிறிய கோவில் என்றாலும் மகத்தான சக்தியை பெற்றது. ஒரு முறை சந்திரன் தான் செய்த தவறை நினைத்து வருந்தி அதற்கு பாவ விமோச்சனம் கிடைக்குமா கிடைக்காதா என்று மனம் வருந்தி அலைந்து கொண்டிருக்கும் பொழுது திருமணிக்கூடத்தில் உள்ள பெருமாளை அங்குள்ள புஷ்கரணியில் நீராடி வழிபட்டால் விலகும் என்று சொல்லப்பட்டது. சந்திரனும் இந்த திருமணிக்கூடத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் புஷ்கரணியில் நீராடி பெருமாளை நோக்கி தவம் இருந்தான். பெருமாளும் காட்சி கொடுத்தார். சந்திரனுடைய பாவமும் விலகியது. அவன் நீராடிய புஷ்கரணி பின்னர் சந்திர புஷ்கரணியாக மாறியது.
சந்திரனுக்கே தரிசனம் தந்து அருள்பாலித்தது போல் தனக்கும் பகவான் என் பெயர் திருமலை கூடத்தில் தரிசனம் தர வேண்டும் என்று பெரிய திருவடிவாகிய கருடன் திருமாலை விரும்பி கேட்டான். அப்படியே ஆகட்டும் என்று மணிக்கூட நாயகனாகிய திருமால் கருடனுக்கும் காட்சி தந்து வாழ்த்திய தலம் என்பது இரட்டிப்பு பெருமை. பெண்களால் ஏற்பட்ட சாபங்கள் நீங்க வேண்டும் என்றாலும், பெண்களால் நல்ல காரியங்கள் தடையில்லாமல் நடக்க வேண்டுமென்றாலும், பெண் சிசுக்களை காப்பாற்ற முடியாமல் அவஸ்தைப்படுபவர்களுக்கும், ஊனமுற்ற பெண்களுக்கும் நல்லபடியாக வாழ்க்கை அமைய வேண்டும் என்றாலும், திருமணமாகாத பெண்களுக்கு முறைப்படி திருமணம் நடக்க வேண்டும் என்றாலும் இங்கு வந்து பெருமாளை மனப்பூர்வமாக தரிசித்து செய்ய வேண்டிய பரிகாரங்களை செய்து வந்தார் போதும், அவர்கள் அத்தனை பேருக்கும் புது வாழ்வு கிடைக்கும்.